ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கிறிஸ்பியாக மீன் வறுவல் சாப்பிட ஆசையாக இருக்கா? அப்போ வாங்க இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீன் வறுக்க என்னென்ன மசாலா தேவைன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், ஃபிஷ் வறுவல் மசாலா, நம்மளுக்கு ஆச்சி இல்லை சக்தி, இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கோங்க. சீரக பொடி, கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தூள் உப்பு எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கலருக்காக நான் காஷ்மீரி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். எந்த ஒரு ஃபுட் கலரும் ஆட் பண்ணாதீங்க, இதுவே நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மொத்தத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூட கொஞ்சம் லெமன் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு லெமன் அளவுக்கு எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நீங்கள் வறுக்க சொல்ல சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் சுட சுட சாப்பிட சொல்ல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங்கில் கொஞ்சம் சுட சுட வறுத்து கொடுங்க, சாப்பிட்டுட்டும். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சால்ட்டு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா மீன் வறுவல் மசாலாவில் ஆல்ரெடி நம்மளுக்கு சால்ட் இருக்கும், அதனால் சால்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து கொஞ்சம் கூட கூட போட்டுக்கோங்க. இப்போ லெமனும் ஊற்றியாச்சு. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு நம்ம விட்டுட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கணும். அப்போ நம்ம மீனில் அப்ளை பண்ண சொல்ல எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அழகாக நம்ம பூசி எடுக்கலாம். இன்றைக்கி நான் என்ன மீன் வறுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வவ்வால் மீன் நல்லா பெருசு பெருசாக கிடச்சிது, சூப்பராக கிடச்சிது. ஆல்ரெடி நான் ஒகேனக்கல் மீன் குழம்பு உங்களுக்கு போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி வறுக்கிறது தான். அவங்க எப்படி வறுப்பாங்களோ அதை கொஞ்சம் மாற்றி நான் வறுத்துருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க, வேறு லெவலில் இருந்தது. குழம்பும் நல்லா தான் இருந்தது. இது இன்னும் சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தண்ணி அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா சாந்து பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. வவ்வால் மீன் நல்லா வாங்கிட்டு அழகாக நீட் அதான் அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி மீன் வந்து நல்லா பெருசு பெருசாகவே தான் கிடச்சிது. சரி ஏன் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஆக்சுவலாக இது வந்து சண்டே எடுத்த வீடியோ தாங்க இன்றைக்கி உங்களுக்கு நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இன்றைக்கினா இன்றைக்கி வாங்கல, சண்டே எடுத்த வீடியோ தான் இது உங்களுக்கு. சண்டே நான் வறுத்த அந்த மீன் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷாக வேறு இருந்ததுங்களா. சரி விட வேணாம், அதுவும் கருப்பு வவ்வால் பார்த்திங்கன்னா முள்ளே இருக்காது, குழந்தைங்க அழகாக சாப்பிடலாம். அதனால் வாங்கியிருந்தேன். அவங்களுக்கு வவ்வால் வஞ்சரம் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா முள் இருக்காது இல்லைங்களா. அப்படியே முள் இருந்தாலும் அவங்க ஆஞ்சு சாப்பிடுவாங்க, ஒன்றும் கஷ்டம்லாம் பட மாட்டாங்க. இருந்தாலும் நல்லா பெரிய மீன் வந்திருக்கு, செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து தான் வறுத்தோம். மீன் வெட்டி கொடுத்தவங்களும் நம்மளுக்கு நல்லா சூப்பராக நைஸாக வெட்டி கொடுத்தாங்க. பார்க்கவே ஆசையாக இருந்தது. வறுத்து எடுக்க சொல்ல அப்படியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது. அதுவும் சுட சுட சாப்பிட சொல்ல வேறு லெவலில் இருந்ததுங்க. இப்போ எல்லா மீனுக்கும் நீங்கள் அழகாக மீன் உடையாமல் மசாலா போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் மீன் வந்து ரொம்ப மெல்லிசாக வெட்டியிருக்கிறதால மீன் உடையாமல் போட சொல்கிறேன். உங்களுக்கு மெல்லிசாக பிடிக்கும்னா மெல்லிசாக போட்டுக்கோங்க, இல்லைனா நீங்கள் திக்காக கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் திக்காக போட சொல்ல நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி வறுக்கணும், இல்லைனா மேலே வெந்துடும், உள்ளே ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இங்கே பாருங்கள், நான் எல்லா மீனுக்கும் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நிஜமாவே சொல்கிறேங்க, மீன் நல்லா இருந்ததுங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நம்மளுக்கு வெட்டி கொடுத்தவங்களும் சூப்பராக வெட்டி கொடுத்தாங்க. இந்த மீன்லாம் நம்ம வெட்டி வாங்கி வந்துட்டாக்கா ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் வெட்ட சொல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்கவே இருக்காது. அது ஏடா கூடமாக வெட்டிடுவோம் நம்ம வெட்ட சொல்ல. அவங்க மார்க்கெட்டில் கட் பண்ண சொல்ல நல்லா அந்த கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப் பண்ணி வச்சு நல்லா நைஸாக நம்ம என்ன சைஸ் கேட்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அழகாக வெட்டி கொடுப்பாங்க, ரொம்ப நைஸாக. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக நீட் நீட்டாக இருந்தது. ஒருத்தருக்கு ஒரு மீன் துண்டே தாராளமாக போதும், அப்படி இருந்தது மீன். எல்லா மீனுக்குமே நான் மசாலா போட்டுட்டேன்.
மசாலாவும் கரெக்டாக இருந்தது. ரொம்பலாம் நம்மளுக்கு மீறலாம் இல்லை. நம்ம ப கரெக்டாக அளவு பார்த்து போட்டதால் எனக்கு மசாலா கரெக்டாகவே இருந்தது. மறக்காம உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஆச்சி மீன் மசாலா பொடி போட்டிருக்கேன். அதாவது வறுவல் மசாலா இருக்குது இல்லைங்களா, அது நான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக கருவேப்பிலை கூட கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கொத்தம் கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்கும்னா அது கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம மசாலா வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மீன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் வெளியே கூட வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. நம்ம மசாலா போட்டுட்டாலே மீன் வந்து எந்த ஒரு கெட்ட வாசனையும் வராது. இது வேறு நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. நான் வெளியே தான் வச்சேன், நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல. அரை மணி நேரம் போல் வெளியவே வச்சுட்டேன். ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நான் வறுத்தேன். சூப்பராக இருந்தது மீன். அப்படியே வறுத்து எடுக்க சொல்ல செம்ம கிறிஸ்பி. அதே போல் என்னோடய வீடியோஸ் நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு லைக் பண்ணாமலே சப்ஸ்கிரைப் பண்ணாமலே போகிறீங்க. ஒரு சிலர் கண்டிப்பாக என்னோடய வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கனாக்கா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். நான் நிறைய லாங் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமைக்க தெரியாதவங்க, சுத்தமாக எனக்கு சமைக்கவே தெரியாது, எனக்கு இப்போ தான் மேரேஜ் ஆச்சுன்றவங்க என்னோடய வீடியோஸை கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணலாங்க. நான் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் போட்டிருப்பேன் வீடியோஸ் எல்லாமே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மீனில் வந்து மசாலா போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு பாத்திரத்தை தான் அடுக்கிட்டு இருக்கேன். இதை அடுக்கி எடுத்து வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிட போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். கமெண்ட் பண்ணிங்கன்னா என்ன ரெசிபி வேணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இந்த பக்கம் தோசைக்கல்ல வச்சுட்டு ஒரு ரெண்டரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா மீன், அந்த மீனை அழகாக ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் அந்த தவாவில் வச்சுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க. தவாவில் எத்தனை மீன் பிடிக்குதோ, அதாவது மூணோ இல்லை நாலோ, எத்தனை மீன் உங்களுக்கு கரெக்டாக உட்காருதோ அந்த அளவுக்கு மட்டும் மீனை வச்சுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடுங்க. ஒரு லிட்டு மாதிரி போட்டு மூடுங்க. மூடிட்டிங்கன்னா நம்ம மூடி போட்டு வறுக்க சொல்ல ரொம்ப ஜூஸியாக இருக்கும். லிட் போட சொல்லவே நமக்கு அந்த ஜூஸியாக இருக்கும். அதில் வேறு தண்ணியெல்லாம் மீனில் பட்டு அப்படியே ரொம்ப ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். மீன் வந்து நீங்கள் மூடி போட்டாமல் வறுக்க சொல்ல கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது வரட்டி மாதிரி ஆகிடும். நம்ம மூடி போட்டு வறுத்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆச்சு. நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். அதனால் மீன் ரொம்பவே சூப்பராக எனக்கு ஒரு பக்கம் செவந்து வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு சைடு தான் நான் திருப்பி போட போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக திருப்பி போடுங்க. ஆயில் கையில் பட்டுச்சுனாக்கா ரொம்ப கஷ்டம். எனக்கு அடிக்கடி தீக்காயங்கள் போடுங்க, வீரத்தழும்பு மாதிரி. ஏன்னா அடிக்கடி இதை ஒர்க் பண்ண சொல்ல, வேலை செய்ய சொல்ல கேஸ் தொடச்சிட்டே இருப்பேன்னா அடிக்கடி எனக்கு தீக்காயம் படும். அப்போ இந்த பக்கமும் சூப்பராக ஒரு அஞ்சு நிமிஷம் போல் விட்டாங்க, நல்லாவே வெந்துருச்சு. நான் உங்களுக்கு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். மீனெல்லாம் அப்படியே சும்மா குச்சி மாதிரி கிறிஸ்பியாக சூப்பராக இருந்ததுங்க. சுட சுட சாப்பிட சொல்ல அப்படியே செம்ம டேஸ்ட்டு. நான் கொஞ்சம் எண்ணெய் டே நிறைய தான் ஊற்றிருக்காங்க. நிறைய ஊற்றி வறுக்க சொல்ல உங்களுக்கு மீன் நல்லா ஒட்டாமல் நல்லா சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான். நீங்கள் ரொம்ப எண்ணெய் சுகூராக ஊற்றுனீங்கன்னா நல்லாவே இருக்காது. கருவாடு வறுத்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இங்கே பாருங்கள், நான் வறுத்து எடுத்துகிட்டு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை தூவியிருக்கேன். நீங்கள் மீன் சாப்பிட சொல்ல வெங்காயம் கொஞ்சம் கூட கடிச்சு சாப்பிட சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்தது, ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு சொல்லுங்கள். ஆல்ரெடி நிறைய ஷார்ட்ஸ் நான் பீ நிறைய மீன் வறுவல் வீடியோ போட்டிருக்கேன், குழம்பு ரெசிபிஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.